ஸகாத் கொடுத்த பொருளுக்கே ஒவ்வொரு வருடமும் மீண்டும் ஸகாத் கொடுக்க வேண்டும் என்று எந்த அடிப்படையில் சிலர் கூறுகின்றனர்? அப்படி ஹதீஸ் ஏதேனும் உண்டா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2337. சிலர் கூறுகின்றனர் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் உண்மையில் அது வந்து சிலர் கிடையாது, ரொம்ப அதிகமான பேர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அது என்ன அப்படின்னா, ஒரு பொருளுக்கு வந்துட்டு ஒரு தடவை ஜக்காத்து கொடுத்ததுங்கிறது போதாது, திரும்ப திரும்ப கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் அதிகமான பேர் சொல்கிறாங்க. அப்போ இது குறித்து ஏராளமான ஹதீஸுகள் உண்டு. அப்போ எல்லாத்தையும் 4 முக்கியமான தலைப்புகளில் பிரதானமாக நம்ம என்ன செய்யலாம்னா அந்த ஹதீஸ்களை வந்து கேட்டகரைஸ் பண்ணலாம். முதலாவது எப்படின்னாக்கா, ஒவ்வொரு ஆண்டும் வந்துட்டு ஜக்காத்து கொடுக்கணும் என்ற கருத்திலான ஹதீஸ்கள் அதில் நிறைய உண்டு. அதுக்கு அந்த நம்ம ஒரு டைட்டில் மாதிரி சொல்கிறோம், அதுக்கு கீழே நிறைய ஹதீஸ் உண்டு இந்த கருத்தில். ரெண்டாவது, வருடா வருடம் முழுமை அடையும் வரை ஜக்காத்து கடமை இல்லை அப்படின்ற கருத்தில் அப்படி நிறைய ஹதீஸ்கள், அந்த அந்த கருத்தை தரக்கூடிய நிறைய ஹதீஸ்கள் உண்டு. அதே போல் 2 வருட ஜக்காத்தை வந்துட்டு முன்னாடி அட்வான்ஸாக வசூலிச்சாங்கன்ற கருத்துப்பட உண்டு. அப்போ வருஷம் வருஷம் ஒரு பொருளுக்குன்னா திரும்ப திரும்ப கொடுக்கணும் அப்படின்ற கருத்து அதிலிருந்து வருது இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து வேற ஒரு ஹதீஸ் வந்து அனாதையினுடைய சொத்துக்கு ஆண்டுதோறும் ஜக்காத்து கொடுக்கணுன்ற கருத்தில் சில ஹதீஸ்கள். இது ஒவ்வொரு இந்த மாதிரியான நம்ம தலைப்பு மாதிரி சொல்கிறோம்ல, அது கீழே நிறைய ஹதீஸ்கள் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு கேட்டகரி கீழேயும் வரும். அப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு இப்போ நம்ம சொல்லுவதுங்கிறது சாத்தியமே கிடையாது. அது வந்துட்டு அவ்வளோ அதிகமான ஹதீஸ்கள் உண்டு. இப்போ ஆனால் இதில் என்ன இப்படி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரே ஒரு ஹதீஸு கூட சஹீஹான ஹதீஸ் கிடையாது. யார் வந்துட்டு திருக்குர்ஆனும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளும் மட்டுமே மார்க்கமாகும்னு சொல்லி சொல்கிறாங்களோ அவர்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, ஆதாரபூர்வமான ஹதீஸை காமிச்சிடணும், அல்லது குர்ஆனை காமிச்சிடணும். குர்ஆனில் எந்த ஒரு வசனத்திலையும் வந்து நீங்கள் கொடுத்த பொருளுக்கே திரும்ப திரும்ப கொடுங்கன்னெலாம் கிடையாது. நீங்கள் ஜக்காத்தை கொடுங்க என்றுதான் இருக்குது. அகைமுஸ்ஸலாத்த வாத்து ஜக்காத், நீங்கள் ஜக்காத்தை கொடுங்க, தொழுகை நிலைநாட்டுங்க என்று தான் இருக்குது. அப்போ <clears throat> கொடுத்த பொருளுக்கே திரும்பி கொடுங்க அப்படின்றலாம் என்ன செய்யலை, அல்லாஹ் வந்துட்டு சொல்லலை. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்காங்களா அப்படின்னாக்கா அதுலேயும் எந்த ஒரு ஆதாரபூர்வமான நபிமொழியும் அந்த மாதிரி கிடையாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இப்போ இதுக்கு நிறைய நபிமொழிகள் வந்துட்டு பலகீனமான நபிமொழி இருக்குங்கிறனால இப்போ யாரேனும் ஒருத்தர் வந்து உங்களிடத்துல இந்த மாதிரி வருட வருடம் கொடுக்கலாங்க அப்படின்ட்டோ, ஒரு பொருளுக்கு திரும்பி திரும்பி கொடுக்கலாம் என்றோ ஒருவர் சொல்வாரே ஆனால், ஹதீஸ் என்னன்ட்டு கேட்டு, இது இங்கே இருக்குங்க, அபுதாவுதில் இருக்குங்க, திருமதியில் இருக்குங்க, புகாரில் இருக்கு, எங்கேயோ ஒன்று இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்வார்களே ஆனால் அதை எடுத்து நீங்கள் தாராளமாக குழுமத்தில் என்ன செய்யலாம், பதிவு செய்யலாம். ஏன்னா தமிழகத்தில் உள்ள குறிப்பிட்டு சொல்லணும்னா தௌஹீது வட்டத்தில் உள்ள உலமாக்கள் வந்து இது தொடர்பாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆய்வு செய்து பலரிடத்துலையும் வந்துட்டு கருத்து கேட்டு ஒரு ஹதீஸுமே வந்துட்டு ஆதாரபூர்வமானது இல்லையேன்னு சொல்லி அவர்கள் நீண்ட பல காலம் எடுத்து, ஏதோ ஒருவர் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது, ஒரு நீண்ட காலம் எடுத்து பலரிடத்துல வந்துட்டு கேள்வி கேட்டு பதில் கிடைக்காம எல்லாமே வந்துட்டு இது குறித்து வரக்கூடிய எல்லா ஹதீஸுக்கும் பலகீனம்னு சொல்லி திட்டவட்டமாக தெரிந்த பிறகுதான் தெளிவான ஒரு நிலைப்பாடுங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. இது வந்து இன்றைக்கு ஒரு ஹதீஸ் ஒருவர் ஆதாரபூர்வமாக கொடுத்தா கூட நிலைப்பாடு மாற்றுவதற்கு சரி என்று தான் அவங்களும் சொல்கிறாங்க. எனவே இந்த கருத்து தான் சரி. ஏன்னா ஒரே ஒரு ஹதீஸ் கூட ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லை. அப்படி யாரும் இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை எடுத்து நீங்கள் என்ன செய்வாங்க, தாராளமாக பதிவு செய்யுங்க. அதற்கு நாங்கள் என்ன செய்வோம்னா அதற்கு முறையான பதிலும் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் வழங்குவோம். சரி, அது வரைக்கும் அப்போ ஹதீஸ் இல்லை, அதுக்காக மட்டும் நம்ம வந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னா, சும்மா ஹதீஸ் இல்லைங்கிறதுக்காக நீங்கள் பொருளுக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும்னு சொல்லலை. கொஞ்சம் நம்ம யோசிக்க கடமை போட்டிருக்கிறோம். திருக்குர்ஆனில் வந்துட்டு எத்தனை முறை ஜக்காத்து கொடுக்கணும், அதாவது கொடுத்த பொருளுக்கே திரும்பி திரும்ப கொடுக்கணுமா என்று இல்லை அப்படின்னா, ஹதீஸுகள்லேயே ஆதாரபூர்வமானது இல்லை அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் ஜக்காத்து கொடுத்து வாங்க அப்படின்னா என்ன, ஒவ்வொரு நாளைக்குமா, ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு ஆண்டா, 5 ஆண்டுக்கா, 10 ஆண்டுக்கா, என்னது ஏதாச்சும் ஒரு வரையறை சொல்லி இருந்துச்சுன்னா இந்த டைம் பீரியட்னு சொல்லலாம். வரையறையே சொல்லலை அப்படின்னு நம்ம எப்படி விளங்குவோம்? இந்த ஆளுக்கு போய் 5000 ரூபா கொடுத்துரு அப்படின்னா வருஷம் வருஷம் 5000 கொடுன்னு நான் சொல்லாமல் சும்மா சொல்கிறேன். அதுக்கு என்ன அர்த்தம்? ஜக்கா இது 5000 கொடு அப்படின்னா ஒரு தடவை கொடுன்னு தான் அர்த்தம். அப்போ அந்த மாதிரி தான் இப்போ ஜக்காத்தை கொடுங்க என்றால் ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுத்தா அது முடிஞ்சு போச்சு, திருப்பியும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்களோ அவங்க ஆதாரம் காமிக்கணும். ஏன்னா நான் ஒரு தடவை கொடுக்குறேன், இந்த பொருள் தூய்மையாயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. இல்லைங்க நீங்கள் திருப்பி கொடுக்கணுங்க, ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கணுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்வார். ஆனால் இதோ இங்கே பாருங்க இந்த ஹதீஸ் இருக்குது, இது ஆதாரபூர்வம் ஹதீஸுங்க அப்படின்னு சொல்லி அவர் எடுத்து காட்டி விட்டால் என்ன செய்ய, அது நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு சையான ஹதீஸுங்கிறது கிடையாது. மாறாக இதற்கு மாற்றமான கருத்து தரக்கூடிய சைஹான ஹதீஸ், அவர்களும் மறுக்க முடியாத, அவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் இருக்கு. என்னன்னா, ஒருவருக்கு புதையல் கிடைக்குதுன்னு வைங்க. இது புகாரினுடைய 1912, 1499 ஆகிய இலக்கங்கள்லாம் உண்டு. நபிசாசம் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு மனிதருக்கு புதையல் கிடைக்குதுன்னா அதில் வந்து 20% அதில் வழங்க வேண்டும் என்று நபிசாசம் வந்துட்டு சொல்கிறாங்க, ஜக்காத்தா வழங்கணும். அப்போ இது யார்கிட்ட வேணால் கேளுங்க. இப்போ இந்த புதையல் கிடைச்சுன்னா 20% ஜக்காத்து கொடுன்றாங்களே, அதை வருஷம் வருஷம் கொடுக்கணுமான்னு கேளுங்க. யாருமே வந்துட்டு வருஷம் வருஷம் கொடுக்கணும்னு சொல்லவே மாட்டாங்க. அப்போ இதிலிருந்து கூட நமக்கு நிரூபணமாகுது என்னன்னா, ஒரு பொருளுக்கு திரும்ப திரும்ப ஜக்காத்து கொடுக்கறதுங்க கிடையாது. ஒரு தடவை நம்மளுக்கு பொருள் வருது, பொருள் தூய்மையாக்குவதற்கு ஜக்காத்துங்கும் பொழுது நாம் அந்த பொருளை என்ன செய்கிறோம், பொருளுக்கான ஜக்காத்தை வந்து நாம் வழங்கி விடுகிறோம். பொருள் தூய்மை ஆயிடுச்சு, அது நம்மளுக்கு முழுமையாக ஹலால் ஆயிடுது, அவ்வளவுதான். இதுதான் நாம் செய்ய வேண்டுமே தவிர வருஷம் வருஷம் கொடுக்கணும் அல்லது பொருளுக்கே திரும்ப திரும்ப கொடுக்கணும் என்று ஒரு ஹதீஸ் இருந்தால் நாம் அந்த மாதிரி செயல்படலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறனால திருக்குர்ஆனையும் ஆதாரபூர்வமான நபிமொழியை மட்டுமே ஆதாரமாக கொண்டிருப்பவர்கள் என்ன செய்ய முடியாதுன்னா, பொருளுக்கே திருப்பி ஒரு கொடுத்த பொருளுக்கே திருப்பி திருப்பி கொடுக்கணும் அப்படின்ட்டு யாருமே வாதிட முடியாது. வாதிடுவார்கள் ஆனால் எப்போ வாதிடலாம், ஆதாரத்தை காமிக்கணும்.